நீங்க இதை ஏன் புரிஞ்சுக்கணும்னா, இல்லாதவர்களுக்கு தான் the true value of anything can be realised only in two occasions, before getting it and after losing it. முதல்ல நமக்கு ஒரு ஒரு பொருளினுடைய அருமையோ உயிரினுடைய அருமையோ எப்ப தெரியும்னா, நமக்கு கிடைக்காத போது, நம்ம விட்டு போன பிறகு, இருக்கும்போது தெரியாதான். அப்போ விஸ்வாமித்திரன் ஒரு ஆசிரியர்கிட்ட படிக்க வைக்கிறதுக்கு புள்ள இல்லைன்னு கவலைப்பட்டிருக்கான் அவன். மன்னன் இரண்டாம் பிலிப், நான் சொல்றதெல்லாம் நடந்த சம்பவங்கள், சரித்திர சம்பவங்கள், இப்ப சொல்றது உண்மை சம்பவம். மன்னன் இரண்டாம் பிலிப் உப்பரிக்கையிலே நின்று தங்க காசுகளை வாரி வாரி இறைக்கின்றான். கடைசி மனிதனுடைய கையிலே காசு கிடைக்கும் வரை. என்னடா தங்க காசை வாரி இறைக்கிறானே, என்ன அவ்வளவு மகிழ்ச்சி மன்னனுக்கு அப்படின்னு மந்திரிகிட்ட கேட்கிறாங்க. மந்திரி சொல்றான், மன்னனுக்கு வந்து அலெக்சாண்டருங்கிற ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான், அதனால தங்க காசை வாரி இறைக்கிறான். இது மன்னனுடைய காதுல விழுவுது. அவன் சொல்றான், முட்டாள் மந்திரியே, ஆண் குழந்தை அலெக்சாண்டர் பிறந்தான் என்பதற்காக தங்க காசுகளை வாரி இறைக்கவில்லையடா. அரிஸ்டாட்டில் என்ற ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிக்க வைப்பதற்கு அலெக்சாண்டர் பிறந்து விட்டானே என்று வாரி இறைத்தான். நீங்க பாருங்க என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. ஒரு தாய் ஒரு தந்தை இப்படி நினைக்கிறான், அவன் அதை சொல்றான். பிற்காலத்துல என்ன நடக்குது பாருங்க. சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்ற மகா அலெக்சாண்டரிடம் போய் கேட்கிறான், எப்பரா உலகத்தை ஜெயிச்சேன்னு கேட்கிறான். அவன் சொல்றான் பாருங்க, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ஒரு ஆசிரியருக்கு பாரத ரத்னா விருதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக ஜனாதிபதி மாளிகைக்கு வர வேண்டும் என்று ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அழைப்பு. அழைத்தவர் இந்தியாவினுடைய முதல் குடிமகன், விருது இந்தியாவினுடைய மிகப்பெரிய விருது. அந்த ஆசிரியர் பதில் எழுதுகிறார், என்னை ஜனாதிபதி அவர்கள் பாரத ரத்னா விருதுக்கு தேர்வு செய்ததற்கு நன்றி, ஆனால் அந்த விருதை என்னால் வாங்க வர அந்த தேதியிலே ஜனவரி முப்பது இயலாது, என்னுடைய மாணவர்களுக்கு பரீட்சை நடக்கின்ற தேதி அது, எனக்கு பாரத ரத்னா விருதை விட என் மாணவர்களினுடைய பரீட்சை முக்கியம், என்னால் வர இயலாது என்று பதில் எழுதியவர் சர் சி வி ராமன் என்ற ஆசிரியர், பின்னால் நோபல் பரிசு பெற்ற மாபெரும் மனிதன். உங்களுக்கு தெரியுமா, ஆசிரியர்கள் தினம் கொண்டாடுறீங்களே, ராதாகிருஷ்ணன் அவர்கள் மைசூர் பல்கலைக்கழகம், உங்களுடைய பெருமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், முன்னால் இந்நாள் ஆசிரியர்களாகவே நிறைய பேர் அமர்ந்திருக்கின்றீர்கள், அதற்காகவே இந்த பதிவு. ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மைசூர் பல்கலைக்கழகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருக்கு அப்பெல்லாம் ப்ரொமோஷன் ஸ்டேட் டு ஸ்டேட், அங்கிருந்து பல்கலைக்கழகத்திலிருந்து ப்ரொமோஷன் ஆகி கல்கட்டா பல்கலைக்கழகத்துக்கு உத்தரவு வருது. போறதுக்காக எப்படிலாம் இருந்திருக்காங்க பாருங்க. குதிரை வண்டியை வர சொல்லி அதுல ஒரு பெட்டி படுக்கை, அவ்வளவுதான், ஒரு பெட்டி நிறைய புத்தகம், இதை எடுத்து வச்சுட்டு புறப்பட தயாராகிட்டு உள்ள போறார்.
திரும்பி வெளியில வந்து பாக்குறாரு, குதிரையும் இல்லை, வண்டிக்கு ஓட்டுறவனும் இல்லை. எங்கடான்னு கேட்டா எல்லா மாணவர்களும் ஆசிரியர்கள் உள்பட எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீங்க போகக்கூடாதுன்னு மறிக்கிறான். குதிரையெல்லாம் விரட்டி கலட்டி விரட்டிட்டான். ட்ரெயின் போயிடு, ஏன்னா போயே ஆகணுங்கிறாரு. அப்புறம் ஆசிரியர்கள்லாம் அந்த மாணவர்கள்ட்ட சொல்லி அவர்களை அமைதிப்படுத்தி, இல்லைப்பா போய் ஆகணும், ப்ரொமோஷனில் போறாருலாம் சொன்னதுக்கப்புறம் மூன்று கிலோமீட்டர் அவருடைய வீட்டிலிருந்து அந்த புகைவண்டி நிலையத்திற்கு ஆசிரியரை உட்கார வைத்து அந்த மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் புகைவண்டி நிலையம் வரை இழுத்து கொண்டே செல்கின்றார்கள். கண்ணீர் மல்க வழி அனுப்பி வைக்கிறார்கள். அவர் பின்னால் ஜனாதிபதி ஆகி ரிட்டையர்ட் ஆகிறப்ப அஞ்சு வருஷம் ஜனாதிபதியா இருந்துட்டு வெளியில போறப்ப அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வு ஒன்றை பதிவு செய்யுங்கள்னு பத்திரிகைக்காரர்கள் கேட்குறாங்க. என்ன நினைச்சு கேட்குறாங்க? ஜனாதிபதியா இருக்கும்போது எவ்வளோ நடந்திருக்கும் அதை சொல்லுவாருன்னு. அவர் நான் குறிப்பிட்ட இந்த மைசூர் பல்கலைக்கழக நிகழ்வையும் அந்த மாணவர்களினுடைய அன்பையும் வாழ்வையிலே வாழ்க்கையிலே மறக்க முடியாத நிகழ்வாக பதிவு செய்கிறார். அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, இது எப்படிப்பட்ட ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவிற்காக நான் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது சென்ட் ஜோசப் காலேஜுக்கு வந்தார். நானும் அப்போ இருந்த கலெக்டரும் ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போனோம். போய் ஒவ்வொரு ரூமையும் கொண்டு போய் காமிச்சார் எல்லாத்தையும். இப்போ அவர் சொல்கிறாரு, என்ன என் மனசில் அப்படியே இருக்கு, ஆசிரியர் சிவசுப்பிரமணியம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து உள்ளே வரும்போது ஒரு பெரிய ஒளி வட்டமே தெரியும். நாங்கள் நாற்பத்தஞ்சு பேர் அவர்கிட்ட படித்தோம். நாற்பத்தஞ்சு பேர் படிச்சோங்கிறத விட ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டு வளர்ந்தோம். அத்துணை பேரும் இன்றைக்கு பெரிய நிலையில இருக்கின்றோம்னார். அத்தனைக்கும் காரணம் அந்த ஆசிரியருங்கிறார். சொல்றவர் ஜனாதிபதி. இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன்னா, தாயினுடைய ஆரோக்கியம் தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம் தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.